ஆயத்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஆயத்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். மக்களினத்தாரே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். தொலையிலுள்ள கடலோர பகுதிகளில் அதை அறிவியுங்கள். இஸ்ரவேலை சிதறடித்தவரே அதை கூட்டிச் சேர்ப்பார். ஆயத்தம் மந்தையை காப்பது போல் அதை காப்பார் என்று சொல்லுங்கள். ஆயத்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஆயத்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். யாக்கோபை ஆண்டவர் மீட்டார். அவனிலும் வலியவன் கையினின்று அவனை விடுவித்தார். அவர்கள் வந்து சீயோனின் உச்சியில் பாடி மகிழ்வார்கள். ஆண்டவரின் கொடைகளை முன்னிட்டு பூரிப்படைவார்கள். ஆயத்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஆயத்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். அப்பொழுது கன்னிப் பெண்கள் நடனம் ஆடி களித்திருப்பர். அவ்வாறே இளைஞரும் முதியோரும் மகிழ்ந்திருப்பர். அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன். அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன்.
ஆயத்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஆயத்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருப்பது இறைவாக்கினர் எரேமியா எழுதிய புத்தகம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் பத்து முதல் பதிமூன்று முடியுள்ள இறை வார்த்தைகள். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்தருள்வார் என்று சொல்லி இன்றைய பதிலுரையாக நாம் இன்றைய பதிலுரை பாடலுக்கு நாம் பாடலாக சொல்லுகிறோம். ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை பாபிலோனிய நாட்டிற்கு அடிமைகளாக நாடு கடத்தப்படுகின்றார்கள். அந்த நாடு கடத்தப்படுதல் என்ற அந்த செயலானது பாபிலோனிய அரசால், பாபிலோனிய படைக்கலங்களால், அந்த வீரர்களால் தாங்கள் நாடு கடத்தப்பட்டோம் என்பதை அவர்கள் பெருமிதம் கொண்டார்கள். ஆனால் அவர்களை இந்த நாடு கடத்தப்பட வைத்தது நமது கடவுள் என்பதை அவர்கள் உணரும்படியாக இறைவாக்கு உரைக்க எரேமியா அந்த மக்கள் மத்தியிலே செல்கின்றார். இஸ்ராயலை சிதறடித்தவரே அதை கூட்டி சேர்ப்பார் என்று சொல்லி இஸ்ராயலை சிதறடிக்க செய்தவர் பாபிலோனிய கடவுள் அல்ல, பாபிலோனிய படைகள் அல்ல, மாறாக நமது கடவுள் என்று சொல்லி அவர்களுக்கு இறைவாக்கு உரைக்கின்றார். ஏன் இந்த செயலை ஆண்டவர் நமது வாழ்விலே இதை செய்தார் என்றால், கடவுள் அவர்களுடைய உடன்படிக்கை பிறழ்தலை அவர் உணர்த்துகின்றார். கடவுள் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். நான் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள் என்பதை உடன்படிக்கையாக ஏற்றுக்கொண்டாலும் கடவுள் அந்த உடன்படிக்கையில் நிலைத்து நின்றார். ஆனால் மக்களோ பாவம் செய்கின்றார்கள், உடன்படிக்கை மீறுகின்றார்கள். ஆகவே இந்த உடன்படிக்கை மீறுதலை அவர்கள் உணரும்படியாக அவர்கள் பாபிலோனிய நாட்டுக்கு நாடு கடத்தப்படுகின்றார்கள். இந்த நாடு கடத்தப்படுதல் என்பது கடவுளால் நடந்த செயல், மாறாக பாபிலோனிய அரசாலோ அல்லது பாபிலோனிய நாட்டில் இருக்கின்ற வேற்று தெய்வங்களாலோ அல்ல என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அதை நீங்கள் கடலோர பகுதியில் எங்கும் சென்று இதை அறிவியுங்கள் என்று சொல்லி இறைவா குறிக்கின்றார் எரேமியா. அதே போல கடவுள் உங்களை மீட்டார், விடுவித்தார் என்றும் சொல்லுகின்றார். ஒரு அடிமையை மீட்க வேண்டும் என்றால் அதற்கு கண்டிப்பாக காசு கொடுக்க வேண்டும். ஆகவே அவர்களை மீட்பதற்காக கடவுள் அவர்களுக்கு தன்னையே கொடுத்தார் என்பதை இதன் வழியாக உணர்த்துகின்றார். ஆகவே அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டு கடவுளுடைய சுவிகார பிள்ளைகளாக மாற்றப்பட்டனர் என்பதையும் உணரும்படியாக இறைவாக்கினர் எரேமியா இறைவாக்கு உரைக்கின்றார். மீண்டுமாக அவர்களுக்கு முழுமையாக விடுதலை கொடுத்தார் என்பதையும் உணர்த்துகின்றார். ஆகவே அவர்கள் மீண்டுமாக தங்களது சொந்த நாட்டுக்கு வருவோம், சியோன் மலைக்கு வருவோம் என்று சொல்லி அவர்கள் மகிழ்ந்து அந்த நம்பிக்கை இழந்த அந்த நிகழ்வை அவர்கள் நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய நகர் தேடி அவர்கள் வருகின்றார்கள். இந்த அடிமைத்தனத்தில் இருந்தபோது ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் பாபிலோனிய நாட்டில் இருக்கின்றார்கள். அங்கிருந்தவர்கள் ஒரு சிலர் மட்டும்தான் இந்த எருசலேம் நகரை பற்றி அறிந்திருக்கின்றார்கள். ஒரு சிலர் எருசலேம் நகரை பற்றி அறிந்திருக்கின்றார்களே தவிர அதை பார்த்ததில்லை. ஆகவே அவர்கள் சியோன் மலைக்கு வருவார்கள். சுற்றியுள்ள அந்த எருசலேம் நகரை அவர்கள் பார்ப்பார்கள். அதை பார்த்து தங்களது கடவுள் எப்படிப்பட்டவராக இருக்கின்றார், எந்த அளவுக்கு அவர்களை வழி நடத்துகின்றார், அன்பு செய்கின்றார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆகவே அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வந்த அவர்கள் கடவுளை போற்றி புகழ்வார்கள் என்று சொல்லி அவர்கள் நம்பிக்கையை தருகின்றார்கள். ஆகவே மீட்கப்பட்ட அந்த இஸ்ராயல் மக்கள் மீண்டுமாக பாபிலோனிய நாட்டிலிருந்து வருகின்ற போது எருசலேம் நகர் வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவார்கள். வெறுமனே நன்றி அல்ல, மாறாக பாடி துதிப்பார்கள், ஆண்டவரை போற்றுவார்கள். அதே போல விருந்துகளை படைத்து உண்பார்கள் என்று சொல்லியும் இந்த இறைவாக்கு பகுதி நமக்கு நினைவுபடுத்துகின்றது. வெறும் தானியங்களால் செய்யப்பட்ட, கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளால் மட்டுமல்ல, மாறாக கன்றுகள் ஆடுகள் கொல்லப்பட்டு இறைச்சியோடு அவர்கள் விருந்துண்பார்கள் என்பதையும் இந்த இறைவாக்கு வழியாக அவர்களுக்கு உணர்த்தப்படுகின்றது. ஆகவே ஆண்டவருடைய விடுதலை பெற்ற அவர்கள் ஆண்டவரை தேடி வந்து அவர்களை புகழ்வார்கள். சிறு வயது முதல் வயது முதிர்ந்தோர் அனைவருமே ஆடி பாடி கடவுளை போற்றுவார்கள் என்று சொல்லி இந்த இறைவாக்கு பகுதி தெளிவுபடுத்துகின்றது. ஆகவே கடவுள் நம்மை படைத்திருக்கின்றார். படைத்த கடவுள் அவருடைய வாக்குக்கேற்ப வாழும்படியாக நமக்கு அழைப்பை கொடுக்கின்றார். ஆனால் இந்த மக்கள் எவ்வாறு உடன்படிக்கையை மீறினார்களோ நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே அவ்வப்போது நமது பாவங்களால் கடவுளை விட்டு நாம் அகன்று போகிறோம். கடவுளை விட்டு வெகு தூரம் செல்கின்ற போது நாமும் இந்த பாவம் என்கின்ற அடிமைத்தனத்துக்குள்ளாக நாம் வீழ்ந்து கிடக்கின்றோம். கடவுள் மீண்டுமாக தனது அருளை கொடுத்து தனது சொந்த சுவிகார பிள்ளைகளாக மீண்டும் தன்னோடு இணைத்துக் கொள்கிறார் என்பதை இந்த இறைவாக்கு பகுதி நமக்கு நினைவுபடுத்துகின்றது. ஆகவே நாமும் நமது வாழ்வில் சோதனைகள் வருகின்ற போது அந்த சோதனைகள் நம்மை புடமிடப்படுவதற்காக கடவுளால் கொடுக்கப்பட்டது என்பதை உணர்ந்து நமது பாவ வழியை மாற்றிக்கொண்டு கடவுளுடைய வழியில் நடக்க நாம் முற்படுவோம். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே, எங்களது வாழ்வில் வருகின்ற துன்பங்கள், துயரங்கள் இவைகளோட உமது அன்பையும் உமது பேரிரக்கத்தையும் புரிந்து கொள்ள எங்களை வழி நடத்தியருளும். இந்த துன்பங்கள் வழியாக உமது அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ள இது எங்களுக்கு பாதையாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து உமது பராமரிப்பிலே உமது உடன்படிக்கையின் மக்களாக வாழ எங்களை இன்றும் வழி நடத்தியருளும். ஆமேன்.